Hello friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் நம்ம கார்த்திகை தீபம் சீரியலோட சூப்பர் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மயில், பாட்டி எல்லாருமே சேர்ந்து மகேஷை கடத்துறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மயிலும் கார்த்திகோட அண்ணனும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ம மகேஷை கடத்துறதுக்காக ரூமில் போய் தேட போயிருக்காங்க. இந்த விஷயம் ஏற்கனவே நம்ம மாயாவுக்கு தெரிஞ்சதுனால மாயா என்ன பண்ணுறாங்கன்னா நவீனை உள்ளே மாட்டி விட்டு மகேஷை வெளியே கூப்பிட்டு போயிடுறாங்க. வந்திருக்கிறது மகேஷ் தான் நினச்சி கார்த்திகோட அண்ணனுங்க என்ன செய்கிறாங்கன்னா கட்டையை வச்சு நவீனை அடித்து மூட்டையில் கட்டிடுறாங்க. மயில் வாகனமும் வண்டியில் ஏற்றி அனுப்பி விட்டுறாரு. எங்களுக்கு தெரியலை மகேஷ் மகேஷ் வந்து கடத்தலை, நவீனை தான் கடத்திருக்கோம் அப்படிங்கிறது. ஆனால் நாளை காலையில் ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கிட்டு இருக்கும்போது அங்கே மகேஷ் தான் வந்து நிற்காரு. இதனால் எல்லாருக்குமே பெரிய அதிர்ச்சி. என்னடா இது, அடித்து கா காரில் ஏற்றி விட்டேன் எப்படா திரும்பி வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் மாப்பிள்ளையாக நிற்கிறத பார்த்துட்டு எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. அந்த நேரம் கரெக்டாக கார்த்திகோட என்ட்ரி வருது. கார்த்திக் நர்ஸோட என்ட்ரி கொடுக்கறத பார்த்து மகேஷ் ஆடி போய் நிற்கிறாரு. என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம முழு எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.